அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சாப்பிடுவதன் சுன்னத்துகள். ஒன்று, விரிப்பை விரிப்பது. இரண்டு, இரண்டு கைகளையும் மணிக்கட்டு வரை கழுவுவது. மூன்று, சாப்பிடுவதற்கு முன் துவா ஓதுவது. நான்கு, ஒரு காலை மடக்கி வைத்து மற்றொரு காலை குத்த வைத்து உட்காருவது அல்லது அத்தஹியாத்து முறையில் உட்காருவது. ஐந்து, வலது கையால் சாப்பிடுவது. ஆறு, தன் பக்கமிருந்து சாப்பிடுவது. ஏழு, மூன்று விரல்களால் சாப்பிடுவது. எட்டு, உணவு கீழே விழுந்துவிட்டால் அதை எடுத்து சாப்பிடுவது. ஒன்பது, தட்டை வலித்தும் கைவிரல்களை சூப்பியும் சாப்பிடுவது. பத்து, சாய்ந்து கொண்டு சாப்பிடக்கூடாது. பதினொன்று, உணவை குறை கூறக்கூடாது. பன்னெண்டு, மிகவும் சூடாக சாப்பிடக்கூடாது. பதிமூன்று, சாப்பிட்ட பிறகு துவா ஓதுவது. பதினான்கு, சாப்பிட்ட பிறகு கை கழுவி வாய் கொப்பளித்துக் கொள்வது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.